Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksஓட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோங்க. thechennaisilksல காட்டன் sarees 500ல இருந்து 1000க்குள்ள இருக்கிற காட்டன் saree collections தான் பார்க்க போறோம். ரொம்ப சூப்பர் சூப்பரா வந்து இறங்கியிருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர்வா இருக்கு. பாருங்க, இதுல ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கிற காட்டன் saree collections தான் பார்க்க போறீங்க. நல்லா வந்து ஒரு பிரைட்டான ஆரஞ்சு கலரு, வைலட் கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லுல டசல்ஸ் வந்துருது. அந்த வைலட் கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸும் வந்துருது. ரொம்ப சூப்பரா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுல சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க. இது எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதோட ரேட் பாத்திரலாமா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 995, 1400 இருக்கிறது 995க்கு கொடுக்குறாங்க. செம சூப்பரா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகான கலர் காம்பினேஷன். கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்வா கொடுத்துருக்காங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க இது. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து 895. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரு, ரெட் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸும் பல்லுவும் வர மாதிரியான காம்பினேஷன். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லா அந்த பிரிண்டட் டிசைன் கொடுத்துருந்தது ஒரு அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. சாரிக்கு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது. அதுலயே கொஞ்சம் லைட் ஷேடான உங்களுக்கு கலர். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவுமே 995 மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸும் பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. டைரக்டா விசிட் பண்ணி பிங்க் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்கை ப்ளூ கலருக்கு மேட்சா பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குதா பிளவுஸ். முந்தியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருது உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு. அமேசிங்கா இருக்குங்க. காட்டன் சாரீஸ் எல்லாம் இந்த பிரிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவ்வளோ ஒரு அழகுங்க. சாரியில கொடுத்துருக்கிற பிரிண்ட் அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. வேணும்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாமே 895, 900 அந்த ரேஞ்ச் தான் வருது. Green colour, red colour blouse, red கலர்ல முந்தி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி காட்டனுங்க. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் காட்டுறேன் விரிச்சே. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. டைரக்டா வரணும்னு அவசியம் இல்லை. ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க ஆன்லைன்ல பே பண்ணி கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். சாஃப்ட் காட்டன் அடுத்து பார்க்கலாம். இது பாருங்க, உங்களுக்கு green colour saree 995. Green colour saree உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தி வந்து ரெட் கலர்ல வருது, சாரி பிங்க் கலர்ல வருது. நல்ல ஒரு பேரட் கிரீன் கலர் saree. முந்தி வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க.
செம சூப்பரான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான கலர் காம்பினேஷனோட வருதுங்க உங்களுக்கு. செம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. 995 வருதுங்க. செம சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். காம்பினேஷனும் சூப்பரா இருக்கு. பீச் கலருக்கு கிரே கலர்ல முந்தி வருது உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இது பாருங்க, கிரீன் கலர் சாரி. முந்தி வந்து ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பாட்டில் கிரீனு. எல்லா பிளவுஸ்லயும் எல்லா இதுலயுமே முந்தியில டசல்ஸோட வந்துருது. இதுவும் 995 தான். இப்ப நீங்க பாக்குறது 500ல இருந்து 1000குள்ள இருக்கிறது. 500 கலெக்ஷன்ஸும் காட்டுறேன், ஒன் பை ஒன்னா காட்டுறேன். ஒவ்வொரு பேட்டர்ன்ல ஒவ்வொரு கலர் காட்டிட்டு இருக்கேன். இதை நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா இதுல கலர்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம் நீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனோட வருது. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்குங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, நல்ல ஒரு மெரூன். இப்ப பாருங்க, செக்குடு சுங்குடி காட்டன், செட்டிநாடு காட்டன் மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பாக்குறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 995 தான். நல்லா இருக்கு பாருங்க இந்த கலர். கலர் உண்மையிலேயே சூப்பரா இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச கலர்ஸ் தான் இது. இது பாருங்க, பேரட் கிரீன் கலர் saree. முந்தி பாருங்க நல்லா இருக்கு. இது ஃபுல்லாவே த்ரெட் ஒர்க்குங்க. saree ஃபுல்லாவே த்ரெட் ஒர்க் உங்களுக்கு நல்லா தெரியுதா? இது வந்து ஃபாயில் பிரிண்ட் இல்ல, த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க saree ஃபுல்லாவே. பிளவுஸ் இப்படிதான் வரும் சரிங்களா? அந்த ஆரஞ்சு கலர் மாதிரி பிளவுஸ் உங்களுக்கு வரும். ஹனி கலர் மாதிரி இருக்கு, அதுதான் உங்களுக்கு பிளவுஸ். கலர் சூப்பரா இருக்குங்க. அடிக்கிற மாதிரி இல்ல, நல்ல ஒரு லைட்டா அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் சூப்பரா இருக்கு. 995 தான். saree ஃபுல்லாவே த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. த்ரெட் ஒர்க்கோட காட்டன் saree இந்த ரேட்டுக்கு ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இது பாருங்க, எல்லோ கலர் saree. நல்லா வந்து ஒரு ரெட் கலர்ல முந்தி வருது. பிளவுஸும் சூப்பரா இருக்கு. பாக்குறக்கே வந்து யூனிக்கா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். செம சூப்பரா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. எல்லாத்துலயுமே பல்லுல டசல்ஸோட வந்துருதுங்க. அது ரொம்ப ஒரு யூனிக்கான காம்பினேஷன்ல இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான காம்பினேஷன்ல இருக்கு. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரி எல்லாம் பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்காவும் இருக்குங்க கலெக்ஷன்ஸ்.
யூனிக்காவும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இது பாக்குறக்கே. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இதோட ரேட் வந்து 995 தான். இது பாருங்க, நல்ல ஒரு parrot green, checked pattern, magenta கலர்ல பார்டரு. ரொம்ப நல்லா இருக்கு. இதோட ரேட் என்னன்னு பாத்திரலாமா? இதுவும் 995 தான். டபுள் சைடு பார்டரு, கோபுரம் டிசைன் வந்த மாதிரியான பேட்டர்னு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? அழகா இருக்கு. எல்லாமே பியூர் காட்டன் தான் உங்களுக்கு. இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளூ, நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் வருது. ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே நல்லா இருக்கு, யூனிக்கா இருக்கு. இதோட ரேட்டும் 995 தான். இது பாருங்க, நல்லா ஒரு ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேடு, ப்ளூவும் ப்ரௌனும் கலந்த மாதிரியான காம்பினேஷன். பார்டர் வந்து ப்ளூ கலர்ல வருது. 995 தாங்க இதோட ரேட்டும். சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ரெட் கலர் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டும் 995. இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.